எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோம்னா பெரிய புராணம் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம் பார்க்குறோம். நம்மளுடைய பக்தி இலக்கியம் அப்படின்ற டாப்பிக்கில் தான் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். இன்னும் நம்ம இந்து மதத்தை தாண்டலை. ஓகேங்களா? ஸோ இந்து மதத்துக்கு இன்னொரு ரெண்டு நூல்கள் இருக்குது, சைவம் வைணவம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த திருவிளையாடல் புராணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிறிஸ்தவ மதம், ஓகேங்களா, தேம்பாவணி, அதுக்கப்புறம் ரச்சனை யாத்திரிகம், அது ரெண்டு நூலும். அதுக்கப்புறம் இஸ்லாம் மதத்துக்கு சீரா புராணம் அப்படின்ற ஒரு நூலும் இருக்குது. இதை முடிச்சா நமக்கு பக்தி இலக்கியம் ஓவர். ஸோ பக்தி இலக்கியத்தில் இந்துக்கு இரண்டாவது நூல் திருவிளையாடற் புராணம். நான் ஏற்கனவே புராணம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், வரலாறு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ புராணம் என்றால் வரலாறு என பொருள்படும். ஸோ பெரிய புராணம் அப்படின்னா இறைவனுடைய அடியவர்களுடைய பெருமையை சொல்கிறதால அது பெரிய புராணம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இறைவனுடைய விளையாட்டை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இறைவன் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மீது நிறைய விளையாண்டுருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு நிறையா படங்கள் மூலியமாகவும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இறைவனுடைய 64 திருவிளையாடல்களை பற்றி பாடக்கூடிய பாடல் தான் திருவிளையாடற் புராணம். இதை நமக்கு பாடியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். அவரும் ஒரு சிவனடியார். ஓகேங்களா? சிவனை தொண்டு செஞ்சு வணங்கிட்டு இருந்தவர். அவரால் பாடப்பட்டதான் நமக்கு திருவிளையாடற் புராணம். இதில் இறைவனுடைய இரு திருவிளையாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓல்டு புக்கில் ஒன்று இருக்குது, நியூ புக்கில் ஒன்று இருக்குது. அந்த ரெண்டு ஸ்டோரியும் பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருவிளையாடல் புராணம் என்ன, அதனுடைய ஆசிரியர் குறிப்பு என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ புராணம் அப்படின்றது வரலாறு அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ இறைவனுடைய எத்தனை திருவிளையாடலை பற்றி சொல்லுதுன்னா 64 திருவிளையாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இறைவனுடைய 64 திருவிளையாடலை பற்றி சொல்லக்கூடியது. ஓகே, திருவிளையாடல் புராணத்திற்கு முன்னோடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விளையாட்டு சம்பந்தமான ஒரு நூல் இருந்திருக்கு, அதுதான் கல்லாடம். ஓகேங்களா? இதற்காக ஒரு பழமொழியே இருக்கு, கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. ஓகேங்களா? ஓகே, ஸோ திருவிளையாடல் அப்படின்ற ஒரு கான்செப்ட், ஒரு கதை பார்த்தீங்கன்னா நமக்கு சிலப்பதிகாரத்திலிருந்தே இருக்கு. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் எந்த காலம், கிபி 2ஆம் நூற்றாண்டுலேருந்தே நமக்கு திருவிளையாடல் கதைகள் அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு. பட் அந்த கதைகள் எல்லாமே நமக்கு இக்னோர் பண்ற அளவுக்கு நமக்கு பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் தான் இம்பார்ட்டன் அப்படின்ற அளவுக்கு அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ திருவிளையாடல் கதைகள் ஏகப்பட்டது பழங்காலத்திலிருந்தே இருந்தாலும் அந்த திருவிளையாடல் கதைகளே ஃபேமஸான கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி இயற்றிய திருவிளையாடல் புராணம் அப்படின்றது தான் இப்போ நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? நமக்கு இப்போ திருவிளையாடல் புராணம் அப்படின்னாலே நமக்கு பரஞ்சோதி தான் ஞாபகம் வருவார். ஓகே, ஸோ பரஞ்சோதி திருவிளையாடல் என்றே இதனை அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இவர் எழுதுனதால இதற்கான ஒரு வேறு பெயர் என்னன்னா பரஞ்சோதி திருவிளையாடல் அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதினவர் ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? உரை அப்படின்னா பார்த்துருக்கோம், நமக்கு திருக்குறளுக்கு 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. உரைன்னா ஒரு விளக்கம். ஓகேங்களா? இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விளக்கம். ஓகே, நமக்கு திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதுனது யாருன்னா நாமு வெங்கடசாமி நாட்டார் அப்படின்ற ஒரு பர்சன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ திருவிளையாடல் அப்படின்றது நமக்கு சிலப்பதிகார காலத்துலேருந்தே இருக்க அந்த கதைகள் எல்லாம். பட் அப்போல்லாம் அந்த கதைகள் ஃபேமஸ் ஆகலை. என்னைக்கு நமக்கு பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை எழுதினாரோ அதிலிருந்து நமக்கு திருவிளையாடல் அப்படின்னாலே பரஞ்சோதி தான் வந்துடும். இது நல்லா விரிவாகவும் ஆழமாகவும் சிறப்பாகவும் இருக்குது. இதை தான் எல்லாரும் இப்போ போட்டுறாங்க. இதை தான் படமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த கதையை பேஸ் பண்ணி படமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ திருவிளையாடல் புராணம் இவர் எழுதி ஃபேமஸ் ஆனதால் என்ன சொல்கிறாங்கன்னா பரஞ்சோதி திருவிளையாடல் அப்படின்னே இதை அழைக்கிறாங்க. இந்த திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாமு வெங்கடசாமி நாட்டார். ஸோ இப்போ திருவிளையாடல் புராணத்தோடைய நூல் அமைப்பை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நூல் அமைப்புனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காண்டம், படலம் இருக்கும். படலத்துக்கு பதில் நமக்கு என்ன இருக்கலாம்னா காதை இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இளம்பகம் இருக்கலாம், சருக்கம் இருக்கலாம், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இங்கே என்னென்னா படலங்கள். பெரிய புராணத்துக்கு பார்த்தீங்கன்னா சருக்கங்கள் அப்படின்னு இருக்கும், இங்கே படலங்கள். ஓகே, ஸோ மொத்தம் எத்தனை காண்டம்னா 3 காண்டம். படலங்கள் பார்த்தீங்கன்னா 64 படலம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 64ன்றது இறைவனுடைய 64 திருவிளையாடல். அதனால படலம்னா நமக்கு 64. ஓகேங்களா? பாடல்கள் பார்த்தீங்கன்னா 33 63ன்னு சொல்லுவாங்க. 3363 பாடல்களை கொண்டுள்ளது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு நூலுக்குமே நமக்கு நூல் அமைப்பு பார்க்கணும். நூல் அமைப்புல இருந்தால் கொஷின் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ எத்தனை காண்டங்கள்? 3 காண்டம், 64 படலங்கள். அதுக்கப்புறம் பாடல்கள் 3363 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த 3 காண்டம் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த 64 படலமும் அதில் பிரித்து எழுத போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாம் வாங்க. 3 காண்டம் ஃபர்ஸ்ட் என்னன்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம். ஓகேங்களா? மதுரை காண்டம், கூடல் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் அப்படின்ட்டு நமக்கு 3 காண்டங்கள் இருக்கு. ஓகே, ஸோ இப்போ பார்த்துக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆர்டர் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கு அந்தாண்ட ஈஸியாக போட்டலாம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய். ஓகே, மொத்தம் நமக்கு 3 காண்டங்கள் முடிச்சாச்சு. 64 படலத்தை என்ன பண்ண போறோம்னா பிரித்து எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ மதுரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா 18 படலம். ஷார்ட்கட் நான் பின்னாடி சொல்கிறேன். மதுரை 18 படலம், கூடற் காண்டம் 30 படலம், அதுக்கப்புறம் திரு ஆலவாய் காண்டம் 16 படலம். ஸோ மொத்தம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 64 படலம் வரும். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க. மதுரை ஒரு 8 வச்சா மதுரைக்கு போயிடலாம், 18 படலம். ஓகேங்களா? அடுத்தது கூடல் காண்டம். ஸோ கூடல்னா முக்கூடல்ன்றது தான் நமக்கு ஞாபகம் வரும். சிற்றிலக்கியத்தில் நான் நடத்திருக்கேன். தண்பொருநை சிற்றாறு கோதண்டராமர் அப்படின்ற 3 ஆறுகளும் கூடும் இடத்துக்கு தான் முக்கூடல். ஓகேங்களா? ஸோ அதற்கு ஆசூர் வடகரை, அதுக்கப்புறம் சீவலமங்கை தென்கரை, இது எல்லாமே நான் உங்களுக்கு முக்கூடற் பல்லுல நடத்திருக்கேன். ஸோ முக்கூடர் அப்படின்னாலே முக்கூடர் தான் ஞாபகம் வரும். 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடுதுன்னா ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகி இன்னொரு இடத்துல அது கூடணும். ஓகேங்களா? ஸோ அதனால 30 படலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடல்னா முக்கூடல் 3 போட்டுக்கோங்க. கூடுதுன்னா ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகி இன்னொரு இடத்துல முடியணும். ஸோ ஷார்ட்கட் 30. ஓகேங்களா? ஸோ அடுத்து திரு ஆலவாய் காண்டம். ஓகே, ஸோ வாயினாலே நமக்கு சுவை தான். ஓகேங்களா? ஸோ எத்தனை சுவை இருக்குது? 6 சுவை இருக்குது. வாய் எத்தனை இருக்குது? 1. ஸோ ஒரு வாய்க்கு 6 சுவை. அப்போ திரு ஆலவாய் காண்டத்துக்கு 16 படலங்கள். ஷார்ட்கட் இல்லாமல் படிக்காதீங்க, நம்பர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக மறக்கும். ஷார்ட்கட்டோடு படிச்சீங்கன்னா தான் நம்பர்ஸ் மறக்காது. காமெடியாக தான் இருக்கும். காமெடியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவை மார்க். ஓகேங்களா? ஸோ மார்க்குக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஷார்ட்கட் வைக்கலாம். ஷார்ட்கட் வச்சு படிங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்துக்கோங்க திருவிளையாடல் புராணத்தோடைய நூல் அமைப்பு. ஸோ காண்டங்கள் பார்த்தீங்கன்னா 3 காண்டம், படலங்கள் 64 படலம், பாடல்கள் பார்த்தீங்கன்னா 33 63 பாடல்கள். இப்போ இந்த 3 காண்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம். அந்த 64 படலமும் அப்படியே தனித்தனியாக பிரிக்கிறோம். மதுரை காண்டம் ஒரு 8 வச்சா போயிடலாம், 18 படலங்கள். அடுத்து கூடல் காண்டம் முக்கூடல், ஸோ 30 படலங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் காண்டம் 16 படலங்கள். ஓகே, ஸோ திருவிளையாடல் புராணத்துடைய ஆசிரியர் குறிப்பு பார்க்க போகிறோம். ஸோ ஆசிரியர்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரஞ்சோதி முனிவர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்டதுதான் திருவிளையாடற் புராணம். இந்த திருவிளையாடற் புராணம் விரிவாகவும் ஆழமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறதால இது பரஞ்சோதி திருவிளையாடல் அப்படின்னே இதை அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவருடைய ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. இதை அப்படியே தமிழ் படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வேதாரண்யம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? வேதாரண்யம், வேதம்னா மறை, ஆரண்யம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஆரண்ய காண்டம். ஓகேங்களா? ஸோ நமக்கு கம்பராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு காண்டம், பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம். ஆரண்யம்னாலே காடு. ஓகேங்களா? வேதாரண்யம் மறைக்காடு. ஓகே, ஸோ மறை வரதால நமக்கு திரு அப்படின்னு போடுறோம். இதனுடைய தமிழ் வேர்டு தான் திருமறைக்காடு. இது என்ன ஊர்ல இருக்குன்னா நாகை மாவட்டம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேதாரண்யம் கொடுத்தாலும் ஓகே, திருமறைக்காடு கொடுத்தாலும் ஓகே, ரெண்டுமே ஒன்று தான். தமிழ் படுத்திருக்காங்க திருமறைக்காடு அப்படின்ட்டு. இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா நாகை மாவட்டத்தில் இருக்கு. ஸோ தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தர தேசிகர். ஓகே, ஸோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவர் அப்படின்னு சேக்கிழார புகழ்ந்திருக்காரு. இங்க மீனாட்சி சுந்தரம் தேசிகர் என்ன பண்ணியிருக்காங்க, இவருடைய அப்பா பரஞ்சோதி முனிவருடைய அப்பா மீனாட்சி சுந்தர தேசிகர். ஸோ இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், 17th செஞ்சுரியில் வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தது என்னன்னா பரஞ்சோதி முனிவர், அவருடைய ஊர் திருமறைக்காடு அல்லது வேதாரண்யம்னு சொல்லுவாங்க.
எங்கே இருக்குன்னா நாகை மாவட்டத்தில் இருக்குது. தந்தை மீனாட்சி சுந்தர தேசிகர். ஓகே, இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவர் சிறப்பு பார்த்தீங்கன்னா வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் புலமை பெற்றவர். ஸோ தமிழ் மொழியிலையும் புலமை பெற்றிருக்காரு, வடமொழியிலும் புலமை பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பரஞ்சோதி துறவியாகி எங்கெங்க போயிருக்காங்கன்னா சிவாலயம் தோறும் சென்றிருக்காரு. அங்க இறைவனை வழிபட்டு வந்தார். ஓகே, ஸோ இவர் துறவரம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாலயம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் போயிட்டு இறைவனை வழிபட்டுட்டு வந்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஊர் தான் மதுரை. ஸோ மதுரையில் மீனாட்சி அம்மை இருக்காங்க, சோமசுந்தர கடவுள் இருக்காரு. ஸோ சோமசுந்தர அப்படின்ற சிவனை வழிபடுறதுக்காக மதுரைக்கு வந்தார். இவர் ஏன் துறவரம் போனாருன்றதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரி, அதை பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி துறவரம் போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா சிவாலயமும் எங்கெங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அந்த சிவாலயத்தெல்லாம் போய் வழிபட்டுட்டு வந்தார். அப்படி வந்தப்போ தான் மதுரைக்கு வராரு. மதுரையிலேயே பல காலம் தங்குறாரு. இந்த மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இவர் பாடப்பட்டது திருவிளையாடற் புராணம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது பாருங்க, அவ்வாறு மதுரைக்கு வந்தார். அந்த மதுரை நகரை அடைந்து சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சி அம்மையும் வழிபட்டார். அங்கேயே சில காலம் தங்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, அந்த மதுரை நகர மக்கள் அவரை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவர் பாடியது தான் திருவிளையாடல் புராணம். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் திருவிளையாடல் புராணம். இந்த நூலை பாடிட்டாரு. பாடினதுக்கு அப்புறம் இது எப்படி அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்றது கொஷினாக கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ எப்படி அரங்கேற்றம் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் திருக்கோவில் அங்கே ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த திருக்கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஆறுகால் பீடம், அருகால் பீடம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பீடம்னா ஒரு பிளேஸ். அந்த பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா 6 தூண்கள் இருக்கும். ஓகே, சிவபெருமான் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஆறுகால் பீடம் இருக்குது. அந்த பீடத்தில் உட்காந்து வடமொழி புலவர், தென்மொழி புலவர்கள். ஸோ வடமொழின்னா நமக்கே தெரியும் சமஸ்கிருதம், தென்மொழினா நமக்கு தமிழ். இவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜும் ரெண்டு தான், வடமொழியிலும் தமிழிலும் ஃபேமஸ் ஆனவர், புலவராக இருந்திருக்கார். ஸோ வடமொழி புலவர், தென்மொழி புலவர்கள் போற்றுமாறு அரங்கேற்றப்பட்ட நூல் தான் உங்களுக்கு திருவிளையாடல் புராணம். ஓகேங்களா? மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர் பாடப்பட்டது திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணத்தை சிவபெருமான் திருக்கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்க அருகால் பீடம், 6 கால்களை கொண்ட ஒரு பீடத்துல இது பண்ணி அங்க இருக்கக்கூடிய தென்மொழி வடமொழி புலவர்கள் போற்றுமாறு அரங்கேற்றிருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது பரஞ்சோதி முனிவர் நூலாகவே கருதப்படுகிறது. இது பரஞ்சோதி முனிவர் இயற்றின நூல்கள்லேயே கொஞ்சம் ஃபேமஸான நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் நிறைய நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல்கள்லேயே ஃபேமஸான ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருவிளையாடற் புராணம். ஓகேங்களா? ஸோ பரஞ்சோதி முனிவர் ஏன் வந்து துறவரம் மேற்கொண்டாரு அப்படின்னு பார்ப்போம். ப்ளஸ் அவருடைய நூல்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பரஞ்சோதி முனிவர் துறவரம் மேற்கொண்டு சிவாலயம்லாம் தூரம் சென்று சிவனை வழிபட்டார். அப்படி ஒரு டைம் மதுரைக்கு வந்தப்போ தான் மதுரையிலே பல காலம் தங்கினார். மதுரையில் இருக்க மக்கள் எல்லாமே இறைவனுடைய திருவிளையாடலை நீங்கள் பாடுங்க, நிறையா நாங்கள் கதைகள் கேட்டிருக்கோம், இருந்தாலும் நீங்கள் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த நகர மக்கள் வேண்டுகோள் வச்சதுக்கு இணங்க இவர் பாடன் தான் திருவிளையாடற் புராணம். இந்த திருவிளையாடற் புராணத்தை சிவனுடைய 7 அருகால் பீடம், சிவன் கோவிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அருகால் பீடத்திலிருந்து தென்மொழி புலவர்கள் வடமொழி புலவர்கள் போற்றுமாறு அரங்கேற்றினாரு. இவர் ஏன் துறவரம் மேற்கொண்டார் அப்படின்றது ஒரு கதை இருக்கு. ஸோ பரஞ்சோதி முனிவர் பார்த்தீங்கன்னா பல்லவ படை தளபதியாக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஒரு வீரமிக்கவர், படை தளபதியாக இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி, ஓகேங்களா? ஸோ வாதாபி அப்படின்ற ஒரு படையெடுப்பை எடுக்கிறாரு. அங்கே நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. இதை பார்த்து மனம் மாறிய அவர் வந்துட்டு இனிமேட்டு நமக்கு இந்த பதவி தேவையில்ல, மற்றவங்களை கொல்லக்கூடிய ஒரு பதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துறந்து, முற்றும் துறந்து சிவனையே கதின்னு சொல்லிட்டு துறவியாக மேற்கொண்டார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவர் ஒரு பல்லவ படை தளபதி. அதுக்கப்புறம் வாதாபி படையெடுப்பின் போது தான் இவர் துறவரம் மேற்கொண்டு இறைவனை வழிபட ஆரம்பிச்சாரு. ஓகேங்களா? ஸோ பரஞ்சோதி முனிவருடைய நூல்கள் இங்கே பார்ப்போம். ஓகே, திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. ஓகேங்களா? ஏற்கனவே நமக்கு தெரியும் திருவிளையாடல் புராணம் அப்படின்றது பரஞ்சோதி முனிவர் பாடந்து. அதே கூடவே இன்னொன்று வந்துருக்கு. அது யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க? மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பாடப்பட்டது தான் நமக்கு திருவிளையாடல் புராணம். அதனால மதுரை பதிற்று பத்தாந்தாதியும் இவரோட தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா அப்படின்ற ஒரு நூலையும் பாடியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவிளையாடல் புராணம் என்ன, ஸோ அதனுடைய ஆசிரியர் யாரு, ஆசிரியர் குறிப்பு என்ன, இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது, நியூ புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். திரு ஆலவாய் காண்டத்தில் தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். ஓகேங்களா? ஸோ திரு ஆலவாய் காண்டத்தில் எத்தனை படலம் இருக்குது? 16 படலம் இருக்குது. வாய்க்கு அறுசுவை 16 படலம். அதில் ஒரு படலமான தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டோரி என்ன நான் சொல்லிடுறேன். அந்த ஸ்டோரிக்கு முன்னாடி இதில் என்ன என்ன இருக்குன்ட்டு டேட்டாவை மட்டும் பார்த்துடலாம். ஓகேங்களா? சங்க புலவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னா 48 பேர். இவங்களுக்கு கருத்து போர் வரும். இந்த கருத்து போரை தீர்க்கறதுக்கு இறைவனே இவங்களுக்கு தலைமை புலவராக வந்தார். இவரையும் சேர்த்து, அதாவது இறைவனையும் சேர்த்து நமக்கு மொத்த சங்க புலவர்கள் 49. ரொம்ப இம்பார்ட்டன்ட். சங்க புலவர்கள் 48 பேர். அவங்களுக்கு ஏதாவது கருத்து போர் ஏற்பட்டதுன்னா அதை தீர்க்கறதுக்கு இறைவனே வருவார் தலைமை புலவரா. அதனால சங்க புலவர்கள் மொத்தம் 48 + 1 இறைவனையும் சேர்த்து 49 பேர் அப்படின்றது கொஷின். ஓகேங்களா? ஸோ என்ன இவங்களுக்கு கருத்து போர் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பாடின பாடல் இன்னொருத்தருக்கு அதில் ஏதாவது ஒரு பொருட்குற்றம், சொல் குற்றம் இந்த மாதிரி நிறையா வரும். ஓகேங்களா? ஸோ இதை தீர்க்கக்கூடிய வேலை தான் நம்ம இறைவனுக்கு இருக்குது. ஸோ இந்த டைமில் இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, அவரே குற்றமான ஒரு பாடலை பாடி அதை வந்து இது பண்ணுறாரு. அதனால தான் இறைவனுடைய விளையாட்டில் இதுவும் ஒரு விளையாட்டாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த விளையாட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கிய சேகர பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னன் இருக்கான். அவனுடைய பையன் பேர் வங்கிய சூடாமணி பாண்டியன். இவன் தான் அங்கே ஹைலைட். ஓகேங்களா? வங்கிய சேகர பாண்டியனோட பையன் வங்கிய சூடாமணி பாண்டியன். இவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்ட ஒரு மன்னன். ஓகேங்களா? ஸோ சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருக்கான். சிவபெருமானுக்கு படைக்கணும், சிவபெருமானுக்காக ஒரு சண்பக வனத்தை நிறுவுறான். செண்பக மலர்களாலான ஒரு செண்பக வனத்தை நிறுவுறான். ஸோ அதனால இவனோட பேரு என்னன்னு மாறிடுதுன்னா செண்பக பாண்டியன் அப்படின்ற ஒரு நேமே இவனுக்கு வந்துடுது. ஓகேங்களா? வங்கிய சூடாமணி பாண்டியனுக்கு செண்பக பாண்டியன் அப்படின்ற ஒரு நேமே வந்திருக்கு. எதனாலனா இறைவனை வணங்குவதற்காக செண்பக மலர்களை நிறுவி ஒரு வனத்தையே வச்சதால செண்பக பாண்டியன் அப்படின்ற ஒரு நேம் வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ இவருக்கு இந்த செண்பக வனத்துக்கு அடிக்கடி போவார். ஒரு டைம் என்ன பண்ணார்னா, தன்னுடைய காதல் மனைவி கூட செண்பக வனத்துக்கு போனார். அங்கே போகும்போது என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு ஒரு வித்தியாசத்தை உணர்றாரு. ஸோ இளம் தென்றல் வீசுது. அந்த தென்றலில் ஒரு விதமான புது மனம் வந்துட்டு வருது. ஓகேங்களா? தன்னுடைய மனைவியோட கூந்தல் தன் மீது பட்ட உடனே அவருக்கு வந்துட்டு ஒரு புது மனம் வருது. ஸோ இந்த இடத்துல இங்கே முடிச்சுட்டு அவர் அரசவைக்கு வராரு. அந்த மனத்துல இருந்து அவர் திரும்ப மீண்டு வரல. ஸோ இந்த டைமில் அவருக்கு ஒரு டவுட் வருது. ஓகேங்களா? ஸோ என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கா, இல்லை செயற்கையாக நம்ம பூ வைக்கிறதால தலை குளிக்கிறதால இந்த மாதிரி அவங்களுக்கு மனம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னுடைய ஐயத்துக்கான கருத்தை பாடுபொருளாக பாடி வருபவர்களுக்கு பொற்கிழி அளிக்கப்படும், அதாவது தங்க காசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய தலைமை அமைச்சராக, தலைமை புலவராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். நக்கீரர் வந்துட்டு இதுக்கு ஒன்றும் செவி சாய்க்கலை. ஸோ யார் தான் எழுதிட்டு வர்றார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பு மட்டும் முரசை அறிவிக்கிறவன்ட்ட சொல்லி நாடு ஃபுல்லாக அறிவிச்சிட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தருமி அப்படின்ற ஒரு புலவர் இருக்கார். ஸோ அவர் ஒரு போலி புலவர்னு வச்சுக்கோங்களேன், தானும் புலவர் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு ஆள். ஓகேங்களா? தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தருமி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இறைவன்ட்ட முறையிடுறாரு. ஸோ இந்த மாதிரி மன்னர் வந்துட்டு ஒரு கருத்து போர் வச்சிருக்காரு, அவருடைய ஐயத்தை தீர்க்கிற மாதிரி ஒரு கருத்துள்ள பாடலை பாடிட்டு போனால் எனக்கு பொற்கிழி கிடைக்கும், இதை வச்சு என்னுடைய குடும்பத்தோடைய வறுமையை நான் போக்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறைவன்கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. ஸோ இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, தருமி முறையிட்டதை பார்த்துட்டு தானே ஒரு பாடலை ஏற்றி அவருக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இறைவனாக வரல, வேற ஒரு ரூபத்தில் வந்து ஒரு பாடல் அடங்கிய ஒரு ஓலைச்சுவடியை தராரு. யாருக்கிட்ட? தருமிக்கிட்ட ஒரு ஓலைச்சுவடி கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த ஓலைச்சுவடி வாங்கிட்டு தருமி ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறாருன்னா மன்னருடைய அவைக்கு போகிறாரு. மன்னருடைய அவையில் அந்த பாடலை பாடி காமிக்கிறாரு. பொருள் சொல்லவே இல்லை. இவர் பாடல் பாடும்போதே மன்னர் வந்துட்டு அதனுடைய பொருளை புரிஞ்சுக்கிட்டு, என்னுடைய கருத்து என்னுடைய ஐயம் நீங்கிடுச்சு, நீங்கள் தான் நல்ல புலவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் பொற்கிழி இருக்குது, போய் அறுத்து எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தருமிக்கு உத்தரவிடுறாரு. ஓகேங்களா? ஸோ தருமி என்ன பண்ணுறாருன்னா பொற்கிழி அறுக்கிறதுக்காக போகிறாரு. அப்போது அவையில் இருந்த மூத்த புலவரான நக்கீரர் என்ன பண்ணுறாருன்னா தருமியை தடுத்து நிறுத்துறாரு. ஓகேங்களா? ஸோ உன்னுடைய பாடலை திரும்பவும் பாடி காட்டுன்னு சொல்கிறாங்க. தருமியும் பாடி காட்டுறாங்க. இதற்கான பொருள் விளக்கத்தை சொல்லுன்றாங்க. விளக்கத்தை அவரால் சொல்ல முடியல. ஓகேங்களா? பட் இருந்தாலும் மன்னர் என்ன சொல்றாருன்னா, அந்த விளக்கம் எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த விளக்கத்துல தான் மன்னா குற்றமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் சொல்றாரு. தருமியால அந்த குற்றத்தை குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்க முடியல. ஸோ தருமி என்ன பண்றாருன்னா அங்கேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து அதே இறைவன்கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன போலி புலவர்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ எனக்கு முத்திரையாக குத்திட்டாங்க, இனிமேட்டுக்கு எனக்கு யார் வந்து மதிப்பாங்க, எல்லாம் என்ன போலி புலவர் திருடிட்டு வந்து பாடியிருக்கான், மற்றவங்களுடைய பாடலை திருடிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அந்த டைமில் இறைவன் வந்துட்டு வராரு. வந்துட்டு என்னுடைய பாடல், இந்த பாடலை குற்றம் சொன்னது யார் அப்படின்னு கேட்டோடனே அந்த அவையில் ஒரு புலவர் இருக்காரு, அவர் பேர் நக்கீரராம், அவர் தான் நான் என்னுடைய பாடலை குற்றமான பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காருன்ட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு. ஸோ இறைவன் என்ன பண்ணுறாருன்னா தருமையை அழைச்சிக்கிட்டே வராரு. ஓகேங்களா? வேற ஒரு ரூபத்தில் வராரு, தருமையை அழைச்சிக்கிட்டே வராரு. தருமையை அழைச்சிட்டு வந்தோடனே என்னுடைய பாடலில் குற்றம் சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ நக்கீரர் எழுந்து, நீர் எழுதிய பாடலை தருமிகிட்ட கொடுத்து வந்து பாட சொன்னது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்ல, ஏன் பாடல் நான் எழுதுனது தான், அவர்கிட்ட கொடுத்ததை விட்டுருங்க, இந்த பாடலில் குற்றம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டோடனே நக்கீரர் எழுந்து சொல்றாரு, நான் தான் குற்றம் சுமத்தினேன் அப்படின்றாங்க. உடனே இறைவன் கேட்குறாங்க, இதில் சொற்குற்றமா பொருள் குற்றமா அப்படின்னு கேட்குறாங்க. இறைவன் என்ன சொல்றாருன்னா, இறைவன் கேட்டதுக்கு நக்கீரர் சொல்லுலாம் எந்த குற்றமும் இல்லை, பொருளில் தான் குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொருள் குற்றமா, பொருளில் என்ன குற்றம் இருக்குன்னு கேட்டோடனே நீங்க பாடிய பாடலை பாடி காமிச்சிட்டு அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவரும் அந்த பாடலை பாடுறாரு. பாடிட்டு விளக்கத்தை சொல்றாரு. ஓகேங்களா? அந்த விளக்கத்தை கேட்டோடனே நக்கீரர் சொல்றாரு, இந்த விளக்கம் தான் இது எனக்கு குற்றமா தெரியுது. ஸோ பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் கிடையாது. ஸோ செயற்கையாக அவங்க பூ சூடுறதாலையும் இல்லை அவங்க வந்துட்டு தலையில நிறைய ஷாம்பு இந்த மாதிரி போட்டு குளிக்கிறதாலையும் மட்டும்தான் அவங்களுக்கு செயற்கையாக தான் மனம் வருதே தவிர இயற்கையில பெண்களுடைய கூந்தலுக்கு மனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா நக்கீரர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே இறைவன் என்ன பண்றாருன்னா, சோமசுந்தர கடவுளுக்கு பக்கத்துல உமையாள் இருக்காங்க. அந்த உமையாளுக்கும் இதே இதுதான். உலகத்துல எந்த பெண்ணா இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு இயற்கையில மனம் கிடையாது, செயற்கையில தான் மனம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுறாரு. அந்த வெப்பத்துல சுட்டாலும் என்ன சொல்றாருன்னா நக்கீரர், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தை தான் இன்ன வரைக்கும் ஃபேமஸ் ஆயிருக்கு. பத்திரிகை துறை, ஊடகத்துறை நண்பர்கள் எல்லாமே அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு புலவரா இருந்தா எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாம நிற்கணும் அப்படின்றதான் இதனுடைய தாராம்சம். ஸோ இறைவன் அந்த சுட்டாலும் கூட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் நின்னாரு. அதுக்கப்புறம் பொற்றாமரை குளத்துல குளிச்சு திரும்பவும் வேலை எழுந்திருக்கிறாரு. அப்பதான் இறைவன் காட்சி தராரு. காட்சி தந்தவனே என்ன சொல்றாருன்னா, யாம் இயற்றிய திருவிளையாடல்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ இறைவனோட வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், தருமிக்கு அந்த பொற்கிழி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தருமிக்கு அந்த பொற்கிழி அளிக்கப்படுது. இறைவன் மறைஞ்சு போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இயற்கையிலேயே கூந்தலுக்கு மனம் கிடையாது. ஓகேங்களா? ஆண்களுக்கும் கூந்தல் இருக்கு, பெண்களுக்கும் கூந்தல் இருக்கு. பெண்களுடைய கூந்தல்ல வாசனை வர்றதுக்கு காரணம் பூ சூடுவதால மட்டுமே தானே தவிர இயற்கையில மனம் கிடையாதுன்றதான் இன்ன வரைக்கும் நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தூரம் சொன்னால் அந்த பாடல் பார்ப்போம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அந்த பாடல் பாருங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படின்ற பாடல் வரி. இது எங்க இருக்குன்னா குறுந்தொகையில இருக்கு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த பாடல் வரியை கொடுத்து உங்களுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? குறுந்தொகையில இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ அடுத்தது நியூ புக்கில் நமக்கு ஒரு இதே மாதிரி ஒரு இறைவனுடைய திருவிளையாடலில் ஒரு விளையாட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன விளையாட்டுன்னு பாருங்க. இது பாருங்க, திரு ஆலவாய் காண்டத்துல இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். ஓகே, ஸோ திரு ஆலவாய் காண்டத்துல மொத்தம் 16 படலங்கள் இருக்கு. அந்த 16 படலத்துல ஏற்கனவே நமக்கு ஒரு படலம் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த 16 படலத்துல தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ என்னன்னா இறைவன் இடைக்காடனுடைய பிணக்கு தீர்த்த படலம் இப்போ நாம் ஒன்று பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். ஓகே, ஸோ யார் இந்த இடைக்காடன், அவனுக்கு என்ன பிணக்கு வந்தது, அதில் என்ன படலம் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ இடைக்காடன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கபிலருடைய நண்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குசேல பாண்டியன் அப்படின்றவன் யாருன்னா மதுரையை ஆட்சி செய்து வந்த ஒரு பர்சன். ஓகே, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் நடக்கக்கூடிய கான்ட்ரவர்சி தான் நமக்கு இந்த இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் பார்க்க போகிறோம். திரு ஆலவாய் காண்டம் நியூ புக்கில் வரக்கூடிய ஒரு கதை. ஓகேங்களா? ஸோ கதையை ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுறேன். குசேல பாண்டியன் பார்த்தீங்கன்னா மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்துட்டு வரான். ஓகேங்களா? ஸோ இவனுக்கு பார்த்தீங்கன்னா கவியில ஆர்வம், கவின்னா கவிதை, பாடலில் இலக்கியத்தில் ஆர்வம் அதிகம். ஓகேங்களா? இதை கேள்விப்பட்டு நிறையா புலவர்கள் பாடல் எழுதிட்டு போய் பாடுவாங்க. அந்த மாதிரி கபிலருடைய நண்பரான இடைக்காடனார் அப்படின்ற ஒருத்தவர் பாடல் எழுதிட்டு போயிட்டு பாட்டு பாடுறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் பாடிய பாடலோட என்ன பண்றாருன்னா, இடைக்காடன் பாடிய பாடலை செவி கொடுத்து கூட கேட்கவே இல்லை. யாருன்னா நமக்கு குசேல பாண்டியன். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா இடைக்காடனார் ஸ்ட்ரெயிட்டாக எங்கே போகிறாருன்னா அரசன்ட்ட போகிறாரு. ஓகேங்களா? ஸோ அரசன்ட்ட போயிட்டு பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடினோடனே அவர் அவமதிக்கிறாரு. அவமதித்தோடனே அந்த வெறுப்பில் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் திருக்கோயில்கிட்ட வராரு. இறைவனோட திருக்கோயிலில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி நான் குசேல பாண்டியன்ற ஒரு மன்னன் இருக்கான், மதுரை ஆட்சி செஞ்சுட்டு வரான். அவன் பார்த்தீங்கன்னா கவியில் ஆர்வமிக்கவராக இருக்காருன்னு கேள்விப்பட்டு நான் ஒரு பாடலை ஏற்றிட்டு அவர்கிட்ட போய் பாடலான்னு போனேன். பட் அவர் என்னை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட முறையிடுறாரு. ஸோ இதனால் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அவன் என்ன மதிக்காமல் இல்லை. ஸோ தமிழின் வரி வடிவமாக இருக்கக்கூடிய உமையம்மையும் அதனுடைய பொருளாக இருக்கக்கூடிய ஒன்னையுமே மதிக்கலை. ஸோ தமிழுக்குன்னா வரி வடிவம் உமையால், அவளுக்கு அந்த தமிழுக்கு பொருளானது சிவபெருமானாகிய நீ. ஸோ அவன் என்ன மதிக்காம இல்லை, தமிழையே மதிக்கலை. அதாவது இன்டைரக்டாக என்ன சொல்கிறான்னா உன்னையே அவன் மதிக்கலை, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறைவனுடைய திருக்கோவிலில் அழுது புரண்டுட்டு கிளம்பிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடம்பவனம் அப்படின்ற கோயிலை விட்டு எங்கே போறாருன்னா திரு ஆலவாய், வட திரு ஆலவாய்ன்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு ஆலமரத்துக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு இடத்துல போயிட்டு இது பண்ணிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் பாருங்க, இறைவன் ஒரு புலவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவே கோயிலையே விட்டு வெளியே போயிட்டாரு. தன்னுடைய உமையால் கூட அங்கேருந்து வெளியே போயிட்டு வட திரு ஆலவாய் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு ஆலமரத்துக்கு கீழே தங்கி இருக்கார். ஸோ இப்போ குசேல பாண்டியனுக்கு நியூஸ் போகுது, இந்த மாதிரி கடம்பவனத்துலேருந்து இறைவன் வெளியே போயிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ நேராக வட திரு ஆலவாய்க்கு போயிட்டு இறைவன் கேட்க, மன்னன் குசேல பாண்டியன் கேட்குறாங்க, நீங்கள் கடம்பவனத்தை விட்டுட்டு இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன? ஸோ என்னுடைய மக்கள் தப்பு பண்ணிட்டாங்களா, நான் தப்பு பண்ணிட்டேனா, இங்கே இருக்கக்கூடிய அறங்கள் கெட்டு போயிடுச்சா, தவ புதல்வர்கள் தவத்தை மீறிட்டாங்களா, என்ன நடந்தது, எதிரி நாட்டிலேருந்து ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இறைவன் என்ன சொல்றாருன்னா, ஒரு அசரீரி மூலியமா ஒலிக்குது, நீங்க எந்த தவறும் செய்யவில்லை, இருந்தாலும் இடைக்காடன் அப்படின்ற ஒரு புலவரை நீங்க அவமதிச்சிட்டீங்க, கபிலருடைய உற்ற நண்பரான இடைக்காடனை அவமதிச்சிட்டீங்க, அந்த புலவருக்காக மட்டுமே தான் நான் இந்த திருக்கோவிலிருந்து வட திரு ஆலவாய்க்கு வந்தேன், மற்றபடி கடம்பவனத்திலேருந்து வெளியேறணும் அப்படின்றது எனக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இறைவன் சொன்ன உடனே இவர் என்ன பண்றாருன்னா, கடம்பவனத்துக்கு நீங்க திரும்ப வரணும்னா நான் இடைக்காடனை திரும்பவும் கூப்பிட்டு அவருக்கு உரிய மரியாதை தரேன், நீங்க கடம்பவனத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இடைக்காடனை திரும்ப கூப்பிட்டு எல்லா புலவர்கள் முன்னாடியும் அவரை ஒரு பந்தல் கீழே உட்கார வச்சு அவர் காலில் பாலால் அபிஷேகம் பண்ணி அவரை வணங்கி நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இடைக்காடனார் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் செஞ்ச தப்பை நீங்கள் உணர்ந்ததால் நீங்களும் பெரியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்காடன் மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இடைக்காடன் மன்னிப்பு கேட்டோடனே இடைக்காடனுடைய பாடலை திரும்பவும் குசேல பாண்டியன் கேட்டுட்டு அந்த பாடலுக்கு உண்டான பொன் பரிசு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு புலவருக்காக கூட இறைவன் மனம் இறங்கி தன்னுடைய கோவிலையே விட்டு வெளியே போயிருக்காரு. ஓகேங்களா? இதுவும் இறைவனுடைய திருவிளையாடலில் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் காண்டத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். ஓகே, ஸோ இது ரெண்டு தான் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு ஸ்டோரியை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், இதுலேருந்து மட்டும்தான் கொஷின் வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஸ்டோரியில் ஒரு ஸ்டோரி இடைக்காடன் பிணக்கு திருத்த படலம், இன்னொரு ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா தருமிக்கு பொற்கிடி அளித்த படலம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஸ்டோரி முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவரை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் ஏன் துறவரம் மேற்கொண்டார், ஸோ எதனால் இது பண்ணார் அப்படின்றது, அவருடைய நூல்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருடைய வேண்டுகோளுக்கு என்னங்க இந்த திருவிளையாடல் எழுதினாரு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எப்படி அரங்கேற்றம் பண்ணார் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அதுக்கப்புறம் அவருடைய ஆசிரியர் குறிப்பு ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. அவருடைய காலம், ஸோ அவருடைய அப்பா பேர், அவர் எங்கே பிறந்திருக்காரு, இது எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ புராணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்தோடைய நூல் அமைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தது திருவிளையாடல் புராணம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைவம் வைணவம் இது முடிச்சிட்டா உங்களுக்கு இந்து பக்தி இலக்கியம் ஃபுல்லாக ஓவர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இஸ்லாம், கிறிஸ்டியன். ஓகேங்களா? ஸோ கிறிஸ்தவம் இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.